ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு அங்க அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு மாநகர தன் தாய் அவ பிரியா ஐயா தயாநிதி மாறன் மூணு பேரும் நின்று கும்பிட்டு இருக்காங்க பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு கடவுள் மறுப்பு எப்படி எப்படி அதான் மருத்துவமனைகளுக்கு அதை லிட்டர் லிட்டரா கொடுத்து குடிக்க சொல்லணும் ஐயா ஏதாவது இப்படி இந்த பைத்தியங்கள்ட்ட நாட்டை நாடு மக்களும் சிக்கிக்கிட்ட நினைச்சு இது பண்ண வேண்டியதுதான் வேற என்ன பண்ண சொல்லு சொல்லுங்க இங்க பாருங்க மாட்டு மாட்டு கறிங்கிற மாதிரி மாட்டு கறி மாட்டு கறிதிங்கிற மாதிரி மாட்டு பால் குடிக்கிறவன் இடைச்சாதி மாட்டு கருதிங்கிறவன் கீழ்ச்சாதி மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி இதான் இந்த நாடு கட்டமைப்பு இந்தியாவில தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது பால் கொட்டப்படுது மூத்திரம் குடிக்கப்படுது இந்த நாட்டில் நீ சிக்கிக்கிட்ட நானும் சிக்கிக்கிட்டேன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு ரெவல்யூஷன் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அரசியல் புரட்சி அது ஒன்றை தவிர இந்த திராவிட ஆரியெல்லாம் வெவ்வேறு கிடையாது ரெண்டும் ஒண்ணு தான் சார் உங்கள் அண்ணன் அவர் கவிஞர் திரு அறிவுமதி அவர்கள் விழுப்புரத்தில் ஒரு நிகழ்வுல உங்களை விமர்சித்திருக்காரு சார் நீங்கள் தமிழகத்தின் கருணா அப்படின்னு சொல்லி அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார் தமிழகத்துல ஒரு கருணா தான் கருணாநிதி தான் நான் எப்படி கருணாவானே இந்த மாதிரி பேசுற எல்லாரும் தான் கருணா இனத்தை கொல்லும் போது இனத்தை கொல்லும்போது பேசி என்னோடய பேசிட்டு இனத்தை இனத்தோட கூட நின்றுக்கிட்டே என்னைய கருணான்னு இதையெல்லாம் என் பக்கத்துல இருந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு நீங்க எங்கள் அண்ணங்கி தானே இன்னைக்கு நான் நின்று சண்டை செய்யும்போது அந்த பக்கம் நின்றுக்கிட்டே என்னையே கருணான்னு என்ன கருணான்னு கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் ஒரு ரத்த பொட்டலம் மருந்து மாத்திரை அரிசி பருப்பு எண்ணெய் எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி தெரியும் கருணாநிதி தானே உங்களுக்கு தெரிஞ்சு தெரியாது அரிமதி அவர்களுக்கு சுபபீர பாண்டியன் அவர்களுக்கு குளத்தூர் மணி அவர்களுக்கும் தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது என்கிட்ட என் தலைவர் சொல்லிவிட்டது என்ன அந்த கடற்கரையில் ஓரத்தையா தலைத்து விட சொல்லுங்க அதை சொல்லுவதற்கு எனக்கு கருணாநிதி நேரம் கொடுக்காம தவிர்த்தாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாது அப்புறம் திருப்பி என்ன கருணா

எங்களுக்கான களமாக மாற்றுவோம் நான் ஒருத்தன் தான் நினைக்கிறேன் ஒருத்தன் ஒருத்தன் தான் நினைக்கிறேன் ஒரே ஒரு ஆள் நீங்க இத்தனை அமைச்சர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண் சொல்ற பெருமக்கள் பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கலுங்களா பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்கு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமிச்சுன்னா அறுத்து படம் பெரியார் கோயிலுக்கு போய் கும்புறது கண்ணம்னு சொல்லிக்காரு பெரியார் கற்ப பைய அறுத்து மது குடிக்கிறது மது எந்த நாட்டில் தடை இருக்கு எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உற வச்ச கூடாது படக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்க அப்படின்னு பேசிருக்கிறாரு இதெல்லாம் கொஞ்சம் பேசுங்களா பேசுங்களேன் தமிழ சனிட்டு காட்டுமராணி மொழிட்டு முட்டாப்பைய பாசிட்டாரு தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கெல்லாம் பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களேன் சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சுட்டார் அவரு ஓட்டப்படாதியே சீமான் பெரியாரை விமர்சிச்சார் ஒரு தடவை பேசுங்கள வந்து இப்ப ஓட்டு பெரியாரை சொல்லுவாங்க புரியல காந்திய படத்தை நீட்டு காந்திய காட்டி ஓட்டுவாங்க புரியல பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க புரியல காந்தியை காட்டி ஓட்டுவாங்க புரியல அப்போ எந்தவன் கோட்பாடு எந்தவன் கோட்பாடு எந்தவொன் கொள்கை கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்க வேண்டியது தேவை என்ன வருது தேவை என்ன வருது

ராஜாஜியோட கடைசி வரை கூட்டணி ஆரிய ஆரிய தலைவர் நீங்க சொல்ற சொக்கால் பார்ப்பன தலைவரோட கடைசி நட்போடு இருந்தது யாரு பாரதிய ஜனதாவின் தாய் தலம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு அதனுடைய செய்க் கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி அணிவிச்சது யாரு திராவிடம் அதிகாரத்துக்கு போடவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி நாங்க கூடிகள் நீங்க கூட்டாளிகளா போனீங்க இந்த திராவிடம் அரியணையில ஏறுறதுக்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்தி கிஷோர் பாண்டே கூலிக்கு கூட்டி வந்தது யாரு சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு நாங்களா திராவிட திருவாளர்களா பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது இப்ப ராபின் சர்மாவை கூட்டி வரையில் அவர் ஆரியர் இல்லையோ இது அவங்க ஆரியது இருப்போ நீங்க மேல ஏறதுக்கு அவன் பக்கத்தில் வர வேண்டியது இருக்கு அவன் மூளை தேவைப்படுது ஆனா அதை நாங்க ஏத்துட்டா நீ செங்கி யார் செங்கி

அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம் எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு கொள்கை உறுதி இருக்கு உழைக்கிற ஆற்றல் இருக்கு இளைய இளைஞர்கள் படை இருக்கு இளம் பெண்கள் இளைய தம்பி தங்கிகளின் படை இருக்கு களத்துல நீ எதை பத்தி கவலைப்பட மாட்டோம் எதுக்கு ஆதரவு எது மக்களை நம்பி மக்களோடு நிக்கிறவனுக்கு எதுக்கு மக்கள் தானே ஆதரவு மக்களுக்காக மக்களிடம் வந்து வந்து ஒருவன் மக்கள்கிட்ட தானே ஆதரவு கேட்க முடியும் நான் வேற கேட்கணும் மக்கள்கிட்ட ஆதரவு தான் இத்தனை லட்சம் மக்கள் என்னை ஆதரிச்சிருக்காங்க மறுபடியும் ஆதரிப்பாங்க கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் அமைதியா அருகில் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் கண்டு இப்ப நம்ம மாநிலத்திலே மட்டும் அது மதுவானதையும் அதுக்கு தடை எதுக்கு கல் இறக்குதல் என்பது கல் பதநீர் இறக்குதல் இதெல்லாம் வந்து வேளாண் வேளாண்மை தொழில் வேளாண்மை சார்ந்தது தான் அது பட்டுப்பூச்சி வளர்த்தல் தேனீக்கள் வளர்த்தல் மீன் வளர்த்தல் நெசவு இது எல்லாமே வேளாண்மை சார்ந்தது வேளாண்மையினுடைய விரிவாக்கம் தான் வேளாண்மையில் ஒரு பகுதி தான் எப்படி மீன்பிடித்தல் கடல் விவசாயமோ வேளாண்மையோ அது மாதிரி நில நில விவசாயம் அதை இதை வந்து திட்டமிட்டு இது ஒரு தடை தடை கல் மட்டும் அது எப்படின்னு ஆகுது அப்ப டாஸ்மாக்ல விற்கிற சரக்குகள் எல்லாம் இதை நான் கேட்கறேன் புனித நீராது அது வந்து எப்படி அது கோயில் கொடுக்கிற தீர்த்தமா அப்ப அது எப்படி மது இல்லையா அது அந்த மதுவே அரசே விற்கும் இதை வந்து தடை செய்யும்னா இது வேளாண் குடி மக்களை உழைக்கு மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்று அதனால தான் கல் பதிநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கறத நம்மளுடைய கோரிக்கை